வார்த்தையாகிய கடவுள் உங்கள் யாவரோடும் பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏசாயா 54வது அதிகாரம் 7வது வசனத்தில் கூட, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நோவாவின் காலத்தில் வெள்ளம் புரண்டு ஓடுகிறதான சோதனைகள், போராட்டங்கள் அப்படி எதுவாக இருந்தாலும் நோவாவின் கண்களில் ஆண்டவரோட கண்கள் நோவாவுக்கு தயவு கிடைச்சது. அப்படியாய் பேழைக்குள்ள குடும்பமாய் காக்கப்பட்டார்கள். இந்த வேளையில கூட வெள்ளம் போல் புரண்டு வருகிற அத்தனை சத்துருகளின் கிரியைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா போராட்டங்கள் வெள்ளம் போல நம்மளை சூழ்ந்து கொண்டாலும் நோவாவின் கண்கள் நோவாவுக்கு ஆண்டவர் எப்படி தயவு கிடைக்க பண்ணினாரோ அதே போல் நம்மளோட வாழ்க்கையில் ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணுவார். அவரோட வார்த்தைக்கு செவி கொடுக்கும்பொழுது, அவர் சித்தத்திற்கு கீழ்ப்படிக்கும் போது, அவர் பேழையை கட்ட சொன்னார், அவர் கட்டினார், அதனால் அவர் பாதுகாக்கப்பட்டார். இன்று நம்ம வாழ்க்கை, இன்று நம்மளோட காரியங்கள் ஆண்டவர் நம்மள கிட்ட என்ன பேசுகிறாரோ அது சரியாக செய்யும் பொழுது அந்த பேழைக்குள் நம்ம காக்கப்பட்டவர்களாக இருப்போம். நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்போது ஆண்டவர் நம்மளோடு பேசுவார். அதன்படியாய் நம்ம நடந்து கொள்ளும் பொழுது நம்ம காக்கப்பட்டவர்களாக இருப்போம். சில நம்ம பிரச்சனைகளாலோ மற்றவர்கள் பிரச்சனைகளாலோ நம்மளுக்கு சில காரியங்களினால சில போராட்டங்கள் வரும், சில கைவிடப்பட்ட நிலை வரும். ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் அவரை நம்ம சேர்த்து கொள்ளும் பொழுது எல்லா தடைகளும் எல்லா பிரச்சனைகளும் எல்லா சூழ்நிலைகளும் மாறும். கர்த்தர் உங்களோடு பேசியிருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.